அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகரன் ஜோதிடர். இப்போ நான் என்ன சொல்ல போறேன்னா, இந்த கேதாரி யோகத்தை பற்றி சொல்கிறேன், கருத்தில் கொள்ளுங்க. ஒரு ஜாதகத்தில் அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் கருத்தில் கொள்ளுங்க. குரு, சந்திரன், சுக்கிரன் ஆகிய மூவரும் இணைந்து இரண்டாம் பாவத்தில் இருந்து ஒன்பதாம் அதிபதியின் பார்வை இரண்டாம் பாவத்தின் மேல் பற்றால் இந்த கேதாரி யோகம் ஏற்படும். இந்த யோகம் பார்த்தீங்கன்னா உயர்ந்த ரக வாகனம், செல்வம், பதவி பெற்று அரசனாய் வாழக்கூடிய யோகத்தை இது குறிக்கும். குறிப்பாக ஐம்பத்தி ரெண்டு வயதுக்கு மேல் ஐம்பத்தி ஒன்பது வயது வரை இந்த யோகம் சிறப்பான அனுபவத்தை அந்த ஜாத ஜாதகத்துக்கு தரும். கருத்தில் கொண்டு நீங்கள் பயன்பெறுங்க. இது வயதான காலத்தில், அதான் ஐம்பது வயதுக்கு மேல் சிறப்பான வாழ்க்கை கொடுக்க கொடுக்குற யோகம், மிகவும் அற்புதமான யோகம். கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.